பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 9 மற்றும் 10. இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர். வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களை கைவிடாதபடி இரவு நேரத்திலெல்லாம் எங்களுக்கு பக்க துணையாக இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு ஆறுதலாய் இருந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நேற்றைய பொழுதிலே சில பிரச்சனைகளோடும் நாங்கள் வீட்டிற்குள் கடந்து வந்த பொழுதும் ஆண்டவரே, நாங்கள் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்த வேளையிலே உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களுக்கு ஆறுதல் கூறி இரவு பொழுதிலே வான தூதர்களை அனுப்பி எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து எங்களை தாங்கி கொண்டமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிசயமானவரே, உம்மை துதிக்கின்றோம். உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அனுதினமும் எங்களோடு கூட நடக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இரவு நேரத்திலே ஒளியாய் கடந்து வந்து இருளின் தீமையில் இருந்து எங்களை விலக்கி காப்பாற்றியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் உம்மை தேடும் பொழுது ஆண்டவரே, அநேக மனிதர்களை எங்களுக்கு ஏற்புடையவர்களாக நீர் மாற்றியதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தூயதோர் உள்ளத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். பாவிகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக பரிந்து பேசக்கூடிய நல்ல மன தைரியத்தையும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். நாங்களும் பாவத்தில் விழுந்து விடாதபடி ஆண்டவரே, உம்மை போல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை இறை வார்த்தையின் வழியாக அனுதினமும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே உண்மையுள்ள தெய்வம், இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிடக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நம்பக்கூடிய, அந்த உள் உணர்வை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய குடும்பத்திலே உமது வார்த்தையை அறிவிக்கவும் இயேசுவை பற்றிய செய்திகளை ஒவ்வொருவருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக கல்வாரி சிலுவையினால் சாத்தானுடைய தலையை நசுக்கினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், தீமையான காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் பொறுத்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, அநேக முறை தவறு இருக்கின்றோம், குற்றங்கள் புரிந்து இருக்கின்றோம், தூய்மையற்ற உதடுகளோடு வாழ்ந்து இருக்கின்றோம், தூய்மையற்ற கண்களோடு இந்த உலகத்திலே பல காரியங்களை பார்த்து எங்களே நாங்கள் கெடுத்து இருக்கின்றோம். ஆண்டவரே, தூய்மையற்ற உடல் உறுப்புகளை நாங்கள் கொண்டிருக்கின்றோம், உடல் உறுப்புகளினால் பாவம் செய்து இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பேச்சுகளினால் அநேக பேரை காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம், அநேக பேரை தீமை செய்வதற்கு அழைத்து சென்றிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் அமர்ந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டு என் ஆண்டவருடைய வல்லமையை அறிந்து புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய வல்லமையை மற்றவர்களுக்கு பறை சாற்றக்கூடிய மனப்பக்குவத்தையும் நான் வல்லமையும் இந்த நாளில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய இறை பற்றி ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய உண்மையான உள்ளத்தை ஒப்பு கொடுக்கின்றேன், நேர்மையான செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்காக இதோ உமது திரு சமூகத்தில் நின்று மன்றாடுகிறேன் சுவாமி. ஒவ்வொருவரும் பலனடைய வேண்டும். சோர்வுற்ற பிள்ளைகள் அனைவரும் பலப்படுத்தப்பட்டு பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நம்பிக்கை இழந்து போய் இருக்கக்கூடியவர்கள் நம்பிக்கையை பெற்றுக் கொள்வார்களாக. ஐயோ, என்னுடைய கணவர் திருந்த வேண்டுமே, என்னுடைய மனைவி திருந்த வேண்டுமே, என்னுடைய பிள்ளைகள் மனம் மாற வேண்டுமே என்று சொல்லி அநேக நேரங்களிலும் அதிகாலையிலும் உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து வரக்கூடிய உண்மையான ஜெபங்களை நீர் கேட்டறியக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். மதிக்கட்ட செயல்களை செய்யக்கூடிய பிள்ளைகள் எல்லாவற்றையும் எல்லாரையும் உமது சிறு சமூகத்தில் இருந்து அகற்றுகின்றீர். இந்த நாளிலே சீர்கெட்டு கெட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் ஒவ்வொருவரையும் அழைத்து தனித்தனியாக அவர்களை திருத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் தாங்கிக் கொள்ளும், எல்லோரையும் பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, அரசிய பணிகள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். எனக்கு ஒரு அரசு பணி கிடைத்தால் நான் அதில் உண்மையோடு இருப்பேன் என்றே சொல்லி உம்மிடம் பொருத்தனை செய்து அரசு பணியை ஏற்று நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அந்த பணி கிடைத்த பிறகும் லஞ்சம் வாங்கி கொண்டு மற்றவர்களை ஏமாற்றி கொண்டு தன்னுடைய குடும்பம் தான் என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் பொருள் ஆசையோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களும் மனம் மாறி என் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாயும், ஆண்டவரே நீர் கொடுத்த ஆசீர்வாதத்திற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் பொறுப்படுத்திக் கொள்ளும், எல்லோரையும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க எங்களை தேடி வந்திருக்கின்றீரே. உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தின்படி வாழவும் அதே ஆசீர்வாதத்தின் மூலம் மற்றவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையிலே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. இந்த காலை பொழுதிலே எங்களிடம் திரும்பி வந்து எங்களை திக்கற்றவர்களாக மாற்றி விடாதபடி எங்களோடு கூட இருந்து மனக்கலக்கத்தை எடுத்து மாற்றி, மூட நம்பிக்கையை எடுத்து மாற்றி எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மன அழுத்த நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இரத்த சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். முதுகு எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மூட்டு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு வேதனையோடு நடக்க முடியாமல் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவர் மீதும் அது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. என் ஆண்டவரே, நீர் அவர்களை குணமாக்கும் பொழுது உண்மையிலே அவர்கள் குணமடைந்து இந்த நாளிலே போகக்கூடிய ஒவ்வொரு வழியிலும் இயேசுவை அறிவிக்கக்கூடியவர்களாக மாறுவார்களாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் உண்மைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.